அல்லு அர்ஜுனை தொடர்ந்து புஷ்பா 2 இயக்குனர் மீதும் புகார். புஷ்பா 2 படத்தில் வரும் ஒரு காட்சியில் காவல்துறை அதிகாரி நீச்சல் குளத்தில் விழுந்திருக்கும் பொழுது அவர் மீது கதாநாயகன் சிறுநீர் கழிப்பது போன்ற ஒரு காட்சி இடம்பெற்றிருக்கிறது. இந்த காட்சி சட்ட அமலாக்க அதிகாரிகளின் கண்ணியத்தை இழிவுபடுத்தும் விதமாகவும் அவமரியாதையாகவும் இருக்கிறது. காவல்துறையினரை தாக்கும் வகையில் சித்தரித்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெலுங்கானாவை சேர்ந்த மூத்த காங்கிரஸ் தலைவரும் எம்எல்சியுமான தேன்மார் மல்லண்ணா புஷ்பா படக்குழுவினரான இயக்குனர் தயாரிப்பாளர் நடிகர் அல்லு அர்ஜுன் மீது மெடிப்பள்ளி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். இது குறித்து ரசிகர்கள் விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார்கள். வசூலான 1500 கோடியை நிறைய பேருக்கு பங்கு பிரிச்சு கொடுக்கணும் போல இருக்கு, அது வரைக்கும் இந்த புஷ்பா 2 விடமாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்சார் போர்டுக்கு படம் போகும்போது அதிகாரிகள் மிச்சரா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, எதுக்கு எல்லாத்தையும் லேட்டா சொல்றாங்க அப்படின்னா நம்ம தமிழ்ல இருக்க வெற்றிமாறனை என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, தெலுங்கானா முதலமைச்சரோட மனைவியும் அல்லு அர்ஜுனோட மனைவியும் சொந்தக்காரங்க. இந்த உலகத்துல சொந்தக்காரங்களோட வளர்ச்சி பிடிக்காது, அதன் விளைவாகத்தான் இந்த படத்துக்கு இத்தனை பிரச்சனைகள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புஷ்பா 2 படத்துல பல காட்சிகள் ஆபாசமாகவும் வன்முறையாகவும் இருக்கு. இந்த படத்திற்கு சரியா சொன்னா ஏ சான்றிதழ் தான் கொடுத்துருக்கணும், அதை விட்டுட்டு எப்படி யூஏ கொடுத்தாங்க, அங்கேயே அது கோல்மால் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகி 1500 கோடிக்கு மேலே சம்பாதிச்சிட்டாங்க. ரொம்ப லேட்டாக கவர்மெண்ட் புரிஞ்சுக்கிச்சு போல இருக்கு, அதான் கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்றாங்க அப்படின்னு ஒரு நேயர் போட்டிருக்காரு. இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, இதே புஷ்பா 1ல அதே போலீஸை பார்ட் 1ல ஜட்டியோட உட்கார வச்சாங்களே, அப்ப போகலே அவங்க கண்ணியம் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்படி அல்லு அர்ஜுனுக்கு தொடர் சோதனைகள் கொடுத்தா ஃபியூச்சர்ல ஒரு அரசியல்வாதியை மாறிடலாமே அப்படின்னு கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. ஆந்திரா சட்டமன்ற தேர்தலில் தெலுங்கு தேச கட்சிக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணதால கட்டம் கட்டுறானுங்க இந்த அல்லு அர்ஜுனுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இன்னொரு நேயர். இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, நீங்க புகார் அளித்தது சரிதான், ஆனா படம் ரிலீஸ் ஆகி இத்தனை நாட்கள் தாமதமேன், இந்த படம் மட்டும்தான் காவல்துறையின் கண்ணியத்தை குறைக்குதா? பல படங்களை இப்படித்தான் வருது, ஆளும் ஆட்சியாளர்களுக்கும் அரசு துறை அதிகாரிகளுக்கும் இது தெரியாதா என்ன? மக்கள் சினிமா முகத்தில் இருந்தால் தான் அரசியல்வாதிகள் பொழப்பு நடக்கும், அதனால இதுவும் அவங்களோட வித்தியாசமான ஒரு கேமா தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, புஷ்பா 1 புஷ்பா 2 ஹிட் ஆகி பல கோடிகளை சம்பாதிச்சிருச்சு, புஷ்பா 3 அண்ட் புஷ்பா 4 வரவே கூடாதுங்கிறதுக்காக தான் இப்பவே கட்டம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு போட்டிருக்காரு. சென்சார் கொடுத்த அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்கன்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்படி புஷ்பா 2 திரைப்படத்துக்கு தொடர்ந்து கட்டம் கட்டி வரும் தெலுங்கானா அரசு, ஆந்திர அரசு அடுத்து என்ன பண்ண போகுது? நடிகரை தொடர்ந்து தயாரிப்பாளர் இயக்குனர் மீது வழக்கு பாய்கிறதா என பொறுத்திருந்து பார்க்கலாம்.